ஓம் சாந்தி. स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा yog की शक्तियों का प्रयोग करो. சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். जैसे साइंस प्रयोग में आती है तो समझते हैं कि साइंस अच्छा काम करती है, ऐसे साइलेंस की शक्ति का प्रयोग करो. इसके लिए एकाग्रता का अभ्यास बढ़ाओ. எவ்வாறு அறிவியலின் சக்தியை உபயோகப்படுத்தும் போது அறிவியல் எத்தனை நல்ல காரியங்களை செய்கிறது என்று மக்கள் நினைக்கிறார்கள். அதுபோன்று அமைதியின் சக்தியை உபயோகப்படுத்துங்கள். அதற்காக மன ஒருமுகப்பாட்டின் பயிற்சியை அதிகரியுங்கள். एकाग्रता का मूल आधार है मन की कंट्रोलिंग पावर, जिससे मनोबल बढ़ता है. इसके लिए एकांतवासी बनो. மன ஒருமுகப்பாட்டின் மூல ஆதாரம் மனதின் கட்டுப்படுத்தும் சக்தியாகும். அதன் மூலம் மனோபலம் அதிகரிக்கிறது. அதற்காக தனிமைவாசியாக ஆகுங்கள். ஓம் சாந்தி.